வணக்கம், இது அரசியல் ஆபரேஷன். அதிமுக என்கிற கட்சி தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த கட்சி ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கி கடந்த 2024ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு வலுக்கட்டாயமாக பாஜகவுடன் இணைக்கப்பட்ட ஒரு கூட்டணியாக தொடங்கியது. அந்த கூட்டணிக்குள் நடக்கக்கூடிய குத்துவெட்டு குறித்து தான் நம்ம இன்றைக்கி பேச இருக்கிறோம். குறிப்பாக அதிமுக நாங்கள் வலுவான ஒரு எதிர்க்கட்சியாக இருக்கிறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து சொல்லி வருகிறார். தமிழகத்தை மீட்போம் என்கிற பெயரில் ஒரு பயணத்தை தொடங்கி அதன் மூலமாக ஒரு பல்வேறு இடங்களில் வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு வந்தார். அதில் அவர் பேசிய பேச்சுகள் குறித்தும் அதிமுக என்கிற கூட்டணிக்குள் நடக்கக்கூடிய குத்துவெட்டுகள் குறித்தும் இந்த நிகழ்ச்சி தொடங்குகிறது. வந்திருக்கக்கூடிய விருந்தினர் அனைவருக்கும் வணக்கம். முதலில் திரு தொல்காப்பியன் அவர்களிடமிருந்து தொடங்கலாம். அதிமுகவினுடைய கூட்டணிக்குள் நடக்கக்கூடிய பிரச்சனை, இந்த கூட்டணி போய் கரை சேருமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச இருக்கிறோம். உங்களுடைய கருத்துக்கள்.
அதிமுக இந்த தமிழ்நாட்டிலேயே அதிகமான முறை வந்து உடைந்த கட்சி, பிரிந்த கட்சி அப்படின்னு சொன்னால் ரெக்கார்ட் பிரேக் யாருன்னு சொன்னால் அதிமுக தான். இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் இப்போ புதுசாக வந்து கேட்குறவங்களுக்கெல்லாம். எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும்போதே 1986லேயே தஞ்சை மாவட்டத்தில், ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் எஸ்டிஎஸ்ஆல் நமது கழகம் சொல்லி துவங்கப்பட்டு எம்ஜிஆர் இருக்கும்போதே பிரிஞ்சது. மிகப்பெரிய பேரணி வச்சார், ஊர்வலம் வச்சார், எல்லாம் வச்சார். அதுதான் அதிமுகவின் முதல் பிளவு. அதுதான் அதிகமான அந்த கட்சி அதிமுக தான் இதுவரையே தமிழ்நாட்டில் அதிக முறை பிளவு கண்ட கட்சி. அப்போ திரும்பி வந்து 87ல் எம்ஜிஆர் இறக்கிறதுக்கு முன்னாடியே எஸ்டிஎஸ் கொண்டாந்து அங்கே சேர்த்துட்டாரு. சேர்த்ததுக்கு பிறகு எம்ஜிஆர் இறந்துக்கு போகிறாரு. இறந்து போனதுக்கு பிறகு ரெண்டாக பிரிகிறாங்க. ரெண்டாக பிரிஞ்ச பிறகு ஜே ஜான்னு ரெண்டாக பிரிஞ்சுது. அதுக்கு பிறகு வந்து நால்வரணின்னு சொல்லிட்டு தனியாக பிரிஞ்சாங்க. நெடுஞ்செழியன் இவங்க அவங்கெல்லாம் சொல்லிட்டு தனியாக பிரிஞ்சாங்க. எத்தனைன்னு நீங்கள் எண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நான் சொன்ன அந்த 24 கணக்கு வந்துடும். இப்படியே போனதுக்கு பிறகு வந்து அதுக்கு வச்சு நான் எண்ணி பார்த்த வரையே 24 வந்துச்சு.
கவுண்ட் வச்சிருக்கீங்க
ஜே தீபாவிலேருந்து அவங்க டிரைவர்லேருந்து அவங்க புருஷன்லேருந்து அதையும் கணக்கில் நான் வச்சுக்கிட்டேன். அது அன்அக்கௌண்ட்டு கிடையாது, அது கணக்கில் வந்தது தான். சேர்த்து அதையும் சேர்த்து 24 தடவை 24 தடவைன்னு சொன்னால் அதுக்கு பிறகு வந்து ஜெயலலிதா வந்து எல்லாருமே திருப்பி கட்சி ஆரம்பித்தாங்க. திருநாவுக்கரசு ஒரு கட்சி ஆரம்பித்தார். ஆர்.எம். வீரப்பன் அதில் வந்து உருப்படியாக கடைசி வரையே இருந்த ஒரே கட்சி ஆர்.எம். வீரப்பன் மட்டும்தான் அந்த கட்சியை வச்சுருந்தார். பாக்யராஜ் ஆரம்பிச்சிருந்தார். கேரளாவில் அசம்பிளியில் போய் 87 ஓட்டு வாங்கினார். ஒரு அசம்பிளி எலெக்ஷனில் கேரளாவில் பாக்யராஜோட கட்சி போய் அங்கே இருந்து 87 ஓட்டு வாங்கினாங்க. அதோடு வந்துட்டார், வந்துட்டு இணைச்சிட்டார். அவர் திருநாவுக்கரசு ஒரு கட்சி வச்சுருந்தார். இந்த இத்தனை பிரிஞ்ச கட்சியிலேயே கடைசி வரைய உயிர்ப்போடு இருந்து மரித்து போன ஒரே ஒரு கட்சி வந்து இந்த ஆர்.எம். வீரப்பனோட கட்சி மட்டும்தான். மீதி எல்லாமே மரித்து போச்சு. அப்படி அப்படியே இது பண்ணுச்சு. கடைசியாக அதை மாரி பிரிஞ்ச போது கடைசியாக வந்துட்டு ஜெயலலிதா உடஞ்ச போது, ஜெயலலிதா இறந்த போது உடஞ்சதெல்லாம் ஒரு வழியாக எடப்பாடி ஒன்று சேர்த்துட்டாரு. இவர் இரும்பு மனிதர், சேலத்து
அவர் தான் சொன்னார், 1 கோடி தொண்டர்களை இணைக்க முடிஞ்ச என்னால் வந்து
இரும்பு மனிதர்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் வெளித்தோற்றத்துக்கு தான். உள்ளுக்குள்ளே வந்து மிகப்பெரிய ஒரு பனிப்போர் நடந்துக்கிட்டே இருந்திருக்கிறது தான் இன்றைக்கி செங்கோட்டையனோட பிளவு, அதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தவங்களா ஒவ்வொருத்தவங்களா தனித்தனியாக பிரிஞ்சது. இப்போ செங்கோட்டை இப்போ ஓபிஎஸ் பிரிஞ்சாருன்னு சொன்னால் ஏடிஎம்கேங்கிறதே வந்து ஜாதியை பேஸ் பண்ண கட்சியாக மாறி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அது திராவிடங்கிற பேரில் மட்டும்தான் இருக்க தவிர ஓபிஎஸ், தினகரன், திவாகரன், சசிகலா இதெல்லாம் ஒரு ஜாதிய ரீதியாகவும், எடப்பாடி, செங்கோட்டையன் இவங்கெல்லாம் ஒரு ஜாதிய ரீதியாகவும் ரெண்டாவது தான் இருந்துச்சு. அதேமாதிரி ஒவ்வொரு இதாகவும் இருந்துச்சு. இப்போ அதுக்குள்ளேயே எடப்பாடிக்குள்ளேயே வந்து இப்போ செங்கோட்டையன் வந்து அவருக்கு கிட்டத்தட்ட குருநாதராக இருந்தவர், அவர் அரசியலுக்கு கொண்டாந்தவர் இல்லை. அவர் இன்றைக்கி தனியாக போய் அது தனியாக போயிடுச்சு, இது தனியாக போயிடுச்சு. இதில் ஒரு விசேஷம் என்னன்னு சொன்னால், இதுவரைய எஸ்டிஎஸ் காலத்துலேருந்து ஜே ஜான்னு பிரிஞ்ச வரைய இருந்த பிளவெல்லாம் வேறு. இப்போ இருக்கிற பிளவு அதெல்லாம் முதல்ல தானாக பிரிஞ்சது. தானாக வந்து நம்ம எஸ்டிஎஸ் வந்து நான் தான் முதல்வர், நான் தான் முதல்வர் ஆவேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் திருநாவுக்கரசு நான் தான் முதல்வர்னாரு, பாக்கியராஜ் நான் தான் முதல்வர்னாரு, அதுமாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அதுமாதிரி நான் தான் முதல்வர்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ நடந்த பிளவில் வந்து இப்போ சமீபத்தில் நடந்த பிளவில் வந்து ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் என்னன்னு சொல்லி கேட்டால், எல்லாருமே வந்து பிரிஞ்சு வர்றாங்க. பிரிஞ்சு வந்துட்டு செங்கோட்டையன் நேராக போய் ஹரித்வாருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அமித்ஷாவை பார்த்துட்டு, அமித்ஷா தான் இரும்பு மனிதர்,
அது ஏன் அதிமுக வந்து டெல்லிக்கு போய் இந்த மாதிரி போறவங்க எல்லாமே பொய் சொல்லிட்டு போறாங்க?
அதுதான் அதுதான் அதுதான்
எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக டெல்லி அலுவலகத்தை பார்க்க போறேன்னு பொய் சொல்லிட்டு போனாரு, 3 கார் மாதிரி போனாரு.
அவங்களுக்கு வெக்கம்னு கொஞ்சோண்டு இருக்கணும்.
ஏன் அமித்ஷாவை பார்க்க போறது மட்டும் பொய் சொல்லிட்டு போறாங்களே, என்ன காரணம் அது?
அதாவது அவங்களுக்கும் கொஞ்சோண்டு ஹியூமன் தானே, வெக்கம் அதெல்லாம் இருக்கும்ல. அதனால அப்போ நேரடியாக அங்கே போகிறோன்னு சொல்கிறதுக்கு வந்து
இல்ல போயிட்டு வந்துட்டு பேட்டி கொடுக்குறாங்களே, அது அப்ப அங்க எங்க போச்சு அந்த வெக்கமா?
உதிர்ந்து போச்சு. போயிட்டு வந்து போகிற வரைய கொஞ்சோண்டு இருந்திருக்கும், போயிட்டு வந்தோன்னா உதிர்ந்து போச்சுன்னு அர்த்தம். அதனால் வந்து இப்போ 4 பேருமே இப்போ வந்து இப்போ இவரிலேருந்து போயிட்டு வந்த இந்த 4 பேருமே இது இன்னும் கொஞ்சம் போவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது தம்பி துரை அப்படி இப்படின்னு வரிசையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே என்ன சொல்கிறாங்க, இந்த இவங்க தான் ஒற்றை தலைமை ஒற்றை தலைமைன்னு ஒரு பெரிய பேச்சாக இருந்தது இல்லை, ஒற்றை தலைமையாக அவங்கள சொல்கிறாங்க, அமித்ஷாவை சொல்கிறாங்க. அமித்ஷா இரும்பு ரெண்டே ரெண்டு பேர் வார்த்தை தான் சொல்கிறாங்க. போயிட்டு வராங்க தாரக மந்திரம் மாதிரி 2 வார்த்தை தான் சொல்கிறாங்க. அமித்ஷா இரும்பு மனிதர், மோடி உலகளாவிய தலைவர். இதே வார்த்தை தான் அவரும் சொல்கிறாரு. ஒரே விக்ஸ் மாத்திரை தான் சுற்றி சுற்றி எழுதிட்டு இருக்கிறாங்க, வேறு வேறு மாறி மாறினார். ஒரே கான்செப்ட் ஒன்று தான், அமித்ஷா மோடி இவங்க 2 பேரும், இவர் இரும்பு மனிதர், அவர் வந்து
ஆனா டெல்லியில இருந்து வரக்கூடிய செய்திகள் அப்படி செய்திகள் கிடையாது.
அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதேமாரி எல்லாருமே இந்த 4 பேருமே சேர்ந்து என்டிஏ கூட்டணியில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இப்போ எடப்பாடி வந்து இவருக்கு ஓபிஎஸ்க்கு ஓட்டு போட மாட்டார், ஓபிஎஸோட ஆதரவாளருக்கு, எடப்பாடியோட ஆதரவாளருக்கு அங்கே ஓட்டு போட மாட்டாங்க. ஓபிஎஸ் நின்ன ஓபிஎஸோட ஆதரவாளர்கள் செங்கோட்டையனுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்படி இப்படி 4 பேரும் 4 பேரும் வேறு வேறு மாதிரி சிந்திச்சு என்ன ஆகும், அதோட ரிசல்ட் என்ன ஆகும்? இவங்க அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அவங்க இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, இவங்க அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு 4 4 விதமாக இருக்கும்போது ரிசல்ட் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆனால் 4 பேரோடைய தொண்டர்கள் இருக்காங்கல்ல, ஓபிஎஸோடது, இபிஎஸோடது, செங்கோட்டையனோடது, அவங்களோட 4 பேரோட தொண்டர்களும் ஒரே மனநிலையில் ஒன்று மட்டும் கரெக்டாக சிந்திப்பான். பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடாதுங்கிறதுல அவன் ரெடியாக இருப்பான். என்னன்னு கேட்டால், நம்ம கட்சியை எப்படி இருந்த கட்சியை இப்படி அந்தல சிந்தலையாக அடிச்சுட்டாங்க.
இல்ல அது மாதிரி சுயமரியாதையோட சிந்திக்கக்கூடிய அளவுல அதிமுக தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சொல்லிட்டு தொண்டர்கள், நான் தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் எப்போதுமே
ஏன்னா பெரிய ஒரு அதிமுக தரப்பு வாக்குகள் வந்து திமுக பக்கம் டேர்ன் அவுட் ஆனது 2024 பார்த்தோம்.
அது வந்து ஸ்விங் இருக்கும். ஒரு 3% ஸ்விங் இருக்கும். ஒரு ஸ்விங் அப்படிங்கிறது சொன்னாவே 1%ங்கிறதுக்கு வந்து 1800 ஓட்டு தான். அதாவது 1,80,000 ஓட்டு ஒரு தொகுதிக்குன்னு வச்சுக்கிட்டோம்னா பதிவாகிறது 2 லட்சம் ஓட்டு, சராசரியாக 2 லட்சம் ஓட்டு பதிவாகிறது 1,80,000 சொன்னால் ஒரு பர்சன்டேஜ் இருந்தது 1800 ஓட்டு. 3% ஸ்விங்கு தான் இருக்கும் தொண்டர்கள் மத்திய. மீதி எல்லாருமே அடிப்படையாக அந்தந்த இதில் பிடிச்சிக்கிட்டே நின்றுடுவாங்க. அவங்க மீந்து அதிமுகவிலேருந்து திமுகவுக்கோ, ஒருவேளை திமுகவிலேருந்து அதிமுகவுக்கோ அடிமட்ட தொண்டர்கள் வந்து மாறுறது வந்து 3%க்கு மேலெல்லாம் மாறவே மாறாது. அப்படி மாறுறதுக்கு அவங்களுக்கு காலம் பிடிக்கும். ஒரு 10 வருஷம் இருந்ததுன்னா அப்படியே மெது மெதுவாக.
அப்பதான் சொரணம் வருங்கிறீங்க.
ஆமாம், அப்போ தான் இல்லை 10 வருஷம் கழித்து தான் அவனோட அந்த சலவை செய்யப்பட்டதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு அவனுக்கு 10 வருஷம் ஆகும். யாராக இருந்தாலும் சரி, டிஎம்கேவாக இருந்தாலும் சரி, டிஎம்கேலேருந்து ஏடிஎம்கேக்கு போகணும்னு சொன்னால், அடிமனசால் போகணும்னு சொன்னால் 10 வருஷம் ஆகும். அடிமனசால் அங்கேருந்து இங்கே வரணும்னா 10 வருஷம் ஆகும். ஆனால் இமீடியட் ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது வந்து 3% ஸ்விங்க. 3%ங்கிறது வந்து 3 18 3 2 6, 6000 ஓட்டு, 7000 ஓட்டு அப்படி தான் அவங்க தவிர.
இல்லை, நீங்க அப்படி பாஜக எதிர்ப்பு மனநிலையில அதிமுக தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா, அப்ப 2024ஆம் ஆண்டு பாஜக கூட்டணியோட சேர்ந்து இருந்தக்கூடிய வாக்குகள் என்பது பாஜகவுடைய வாக்குகளாக கிடையாது, நம்ம கருத முடியாது.
ஆனால் ஆமாம்மா,
அது அதிமுகவுடைய இன்னொரு பங்கு வாக்குகளாக தான் கருத.
அதுதான் அவன் என்ன நினைப்பான்னு சொன்னான், ச்சே இவன் நம்மளை கட்சியை அந்தல சிந்தலையாக அடிச்சுட்டான் இவனுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாதுன்னு பாஜக நிற்கக்கூடிய தொகுதிகளில் ஒருவேளை 60 தொகுதிகள் இவங்களெல்லாம் பிரித்ததுனால 60 தொகுதியில் நாங்கள் நிற்போம்னு சொல்லி நின்னாங்கன்னா 60 தொகுதியிலையும் இவனுக்கு போய் ஓட்டு போடுறத நம்ம பங்காளிக்கு ஓட்டு போட்டு போவோம். யார் நாளைக்கு நம்மளை எதிர்த்தாப்புல பார்க்குறவன் திமுகவுக்கு, அவன் நாளைக்கு நம்மளை எதிர்த்தாப்புல பார்க்குறவன், ரோட்டில் பார்க்குறவன், நம்மளை செய்கிறவன் வைக்கிறவன், நாளை பின்னைக்கு நம்மளெல்லாம் ஒன்றா இருந்தவன் தானே, ஏற்கனவே நம்ம தலைவரே அந்த இடத்துல இருந்தவர் தானே அவங்க அப்படின்னு போவானே தவிர, பிஜேபி நிற்கிற அந்த 60 தொகுதின்னு வச்சுங்களேன் ஒரு அப்ராக்சிமேட்டை, இவங்களுடைய கணக்கு என்னென்னா நம்மளை பிரிச்சிட்டோம்னா நம்ம 60வது நிற்கலாங்கிற ஒரு ஆசை தான் பிஜேபிக்கு. அந்த 60 தொகுதியும் சாலிடாக வந்து ஏடிஎம்கே தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் இந்த சைடு தான் போடுவான். ஒரு வேளை ஓபிஎஸ்க்கு நின்னா இபிஎஸ்க்கு போட மாட்டேன்.
இல்லை, பாஜக தமிழ்நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய 4 சீட்டு இருக்காங்க.
அவங்க
அந்த 4 சீட்டை வந்து ஒரு 8ஆவோ 16ஆவோ 32ஆவோ மாற்றணும் அப்படின்னா ஒரு வலுவான ஒரு கூட்டணியோட தேர்தலை சந்தித்தால் தான் முடியும். அப்போ இருக்கிற அவங்க யாரோட இப்போ கூட்டணி வச்சுருக்காங்களோ அந்த கூட்டணியவே வீக் பண்ணுற மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இது அதாவது சொந்த செலவில் சொல்லி வச்சுக்குவாங்களா?
பிள்ளையார் பிடிக்கணும்னு நினச்சாங்க, அது குரங்கா போயிடுச்சு. பிஜேபி வந்து அறிவில்லாமல் வந்து இந்த வேலையை செஞ்சாங்க. அதாவது ஏடிஎம்கே உடச்சிட்டா அவங்க பேச்சை நம்ம பேச்சை அவங்க கேட்பாங்க, அப்படியாக்க இப்படியாக்க நம்மளை வச்சுட்டு நம்ம 60 சீட்டு 70 சீட்டு நம்ம வாங்கிட்டு நம்ம வந்து ஆட்சி.
அது பிள்ளையார் பிடிக்கணும்னு நினச்சாங்க, அது குரங்காக போயிடுச்சு. அதுதான் உண்மை. குரங்காக போய்விட்டதுங்கிறது தான் உண்மை. அதில் வந்து எந்த விதமான மாற்று இதுவும் கிடையாது. பிஜேபி கால் ஊன்ற முடியவே முடியாது. எந்த விதமான அதிமுக அடிமட்ட தொண்டன் யாருமே பிஜேபியை தான் கட்சியை உருப்படாமல் செஞ்சதை ஏற்றுக்கவே இல்லை. எந்த தொண்டன்.
இதில் பல மாநிலங்களில் நம்ம எடுத்துக்காட்டாக பார்க்கலாம். இப்போ மேற்கு வங்காளத்தில் பார்த்தீங்கன்னா இடது கம்யூனிஸ்ட் வந்து, இடது கம்யூனிஸ்டுங்கிறது நேர் எதிரான சித்தாந்தம் கொண்ட ஒரு கட்சி.
ஆமாம்,
அதை அப்படியே அந்த கட்சியினுடைய தொண்டர்களை உள்வாங்கி கொண்டது பாஜக. இன்னைக்கு வந்து திரிணாமுல் காங்கிரஸுக்கு எதிராக ஒரு எதிர்கட்சியாகவே பாஜக மாறிடுச்சு. அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இங்கே பாஜக செய்ய நினைக்கிறாங்க. அப்போ அதிமுகவை செரிப்பதற்காக உள்வாங்கிறதுக்காக பாஜகவுக்கு வலு இல்லைன்னு சொல்றீங்களா நீங்க?
நிச்சயமாக கிடையாது. என்ன நிச்சயமாக வந்து அங்கே மேற்கு வங்கத்தில் இருந்த சூழ்நிலை வேறு. மேற்கு வங்கத்தில் வந்து அந்த கம்யூனிசத்தை விட்டு கொஞ்சோண்டு விலகி வரலான்னு சொல்லிட்டு மக்கள் இருந்த நிலைமை. ஏன்னா 25 வருஷம் ஒரே ஒருத்தர் முதல்வராக இருந்தார். அதுக்கப்புறம் 5 வருஷம் பட்டாச்சாரியா இருந்தார். ஜோதி பாசுக்கு பட்டாச்சாரியாவுக்கு பிறகு 35 வருஷத்துக்கு உள்ள ஆன்டி இன்கம்பன்சி எல்லாம் சேர்ந்து ஒரு மாற்றம் வேணும் மாற்றம் வேணும்னு நினச்ச மனோநிலையில் அங்கே மக்கள் இருந்துட்டு அப்படி போயிட்டாங்க. பாஜக அவங்கள வந்து சாப்பிட முடிஞ்சது, அது செரிக்க முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சது. ஆனால் அடிப்படை சித்தாந்தத்திலேயே எதிரியாக இருந்தவங்களை செரிக்கிறதுக்கு அவங்களால முடிஞ்சதை தவிர, ஆனால் தமிழ்நாட்டில் அந்த கதை பிஜேபிக்கு செல்லுபடி ஆகாது. என்னன்னு கேட்டால் அண்ணா போட்ட பேஸ், அறிஞர் அண்ணா போட்ட பேஸ், பெரியார் போட்ட பேஸ், அடித்தளம் இங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ராங். அடித்தளம் ஸ்ட்ராங்குங்கிறத விட்டு நீ எங்கே சுற்றுறாலும் ரெங்கனை சேவிங்கிற மாதிரி நீ என்ன இது வேணாலும் செய்ய, திரும்பி பெரியார் மண்ணிட்டு தான் போவான் இவன். திரும்பி எங்கே சுற்றினாலும் அண்ணாக்கிட்ட தான் போய் நிற்பேன், எங்கே சுற்றினாலும் கலைஞர்கிட்ட தான் போய் நிற்பேன், அஃப்கோர்ஸ் எம்ஜிஆர்கிட்ட கூட போய் நிற்கலாம், ஆனால் ஜெயலலிதாட்ட கூட போய் நிற்கலாம். சாவர்கர்கிட்டையோ இல்லை கோல்வால்கர்கிட்டையோ அவங்கள்ட்டையோ இவங்கள்ட்டையோ போயிட மாட்டேன். அவனை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவனுக்கு வந்து இந்த லாங்குவேஜ் புரியாது, பிடிக்காது, அதனுடைய சூழ்நிலை, அவனோட ட்ரெஸ்ஸு பிடிக்காது, அவனோட லாங்குவேஜ் பிடிக்காது, அவனோட இது பிடிக்காதுன்னு இல்லை, பழக்கம் கிடையாது, பண்பாட்டு ரீதியாக வந்து இது கிடையாது.
பண்பாட்டு ரீதியாக இந்த கட்சியை ஏற்றுக்கொள்ள முடியும்.
பஸ் பெங்கால் அதேமாரி கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பெங்காலியும் ஹிந்தியுமே கிட்டத்தட்ட நெருங்கின இதாக தான் இருக்கும், நம்ம கேரளாவும் இது மாதிரி. அதனால வந்து அவங்களுக்கு அவ்வளோ பெரிய வித்தியாசம் கிடையாது. இங்கே எல்லாமே நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டானவங்க. ஸோ டோட்டலி நம்ம வந்து வித்தியாசமானவங்க அவங்க. இவங்களுக்கு நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ இருக்கிற மீதி 3% 5% அவங்க யாருன்னு கேட்குறீங்களா? வேலை போனவர்கள் சும்மா அப்போதைக்கே நம்ம லைம் லைட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தான். அவனுக்கு உள்ளுக்குள்ளே போய் கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், அவங்க அந்த ஜி ஜின்னு போட்டு பேசிகிட்டு இருப்பானுவோம்ல, இங்கே பேசிட்டு அவனோலே உள்ளுக்குள்ளே சிரிச்சு பானோன்னு நினைக்கிறேன். வாங்க ஜி போங்க ஜின்னு சொல்லிட்டு அவனாலே சிரிச்சு பானோன்னு நினைக்கிறேன். அது நமக்கு அது ஒத்து வராத ஒரு ஜி கலாச்சாரம் அதெல்லாம்.
ஓகே.